Omkar Jyothi நேயர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். இன்னைக்கு மிக மிக முக்கியமான பதிவுன்னு சொல்லலாம். என்னடா டெய்லியுமா முக்கியம் இருக்குது அப்படின்னு கூட நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இது மிக மிக முக்கியமானது. ஏன்னா ஒரு பெற்றோர்கள் குழந்தைகள் இந்த இரண்டு விதமான ஜோனை இணைக்கக்கூடிய விஷயம் அப்படின்னா இந்த படிப்பு. அப்பப்பப்பா, அந்த குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்குள்ளே எனக்கு மூச்சே நின்று போயிடுறது, வேத்து வடிகிறது, என்னால் முடியவே இல்லை. நான் என்ன பண்ணுறதுனே தெரில. டியூஷனுக்கு அனுப்பிட்டேன், என்னென்னமோ பண்ணி பார்த்துட்டேன், அடிச்சும் பார்த்துட்டேன், உதச்சும் பார்த்துட்டேன், ஆனாலும் ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு புலம்புற ஒரு அம்மாவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை மிஸ் பண்ணாமல் பாருங்க. என்ன காரணம்னா, நம்மளுடைய குழந்தைகள் தான் நம்மளுடைய வாழ்வினுடைய மிக முக்கிய ஆதாரம். இல்லைன்னா அவர்களுடைய வளர்ச்சி தான் நம்மளுடைய ஒரு பெரிய கோல், நம்மளுடைய ஒரு கனவு. நம்மளால் பண்ண முடியாதெல்லாம் நம்மளுடைய குழந்தைகள் பண்ணிடணும், அதை பார்த்து நம்ம சந்தோஷப்படணும்னு நினைக்கிற பெற்றோர்கள் அப்படின்னு பார்த்தா தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது 99.99% இருக்கிற பெற்றோர்களுடைய எண்ணம் அதுவாக தான் இருக்குது. ஸோ அதை நேத்தைக்கு நான் ரொம்ப அதிகமாக உணர்ந்தேன். தலை வலி தாங்கலை. அவனை உட்கார வச்சு ஒரு கேள்வி கேட்டால் அதற்கு அவன் கொடுக்குற பதிலாகட்டும், நமக்கு கொடுக்குற அந்த ரெஸ்பான்ஸ் இருக்குது பாருங்க, அது சுத்தமாகவே கிடையாதோ, நம்ம என்ன சொன்னாலும் கேட்க மாட்டானா அப்படிங்கிற ஒரு வேதனை. ஒரு பக்கம் சொல்லி கொடுத்ததுக்கப்புறம் ஸ்கூலில் போய் எங்கள் அம்மா எனக்கு எதுவுமே சொல்லித்தரல, எனக்கு இப்போ அடிக்கவே இல்லை, எனக்கு தெரியவே தெரியாதுன்னு சொல்லிட்டு அவ நம்மளை கூப்பிட்டு அட்வைஸ் பண்ணுறதாகட்டும். அதுக்கப்புறமா முக்கியமாக எப்போ பார்த்தாலும் எங்கள் வீட்டில் எல்லாருமே மொபைல் தான் வச்சுன்னு உட்காந்துருக்கா, எப்போ பார்த்தாலும் இதுக்குள்ளே இப்படி தான் வச்சு தேய்ச்சின்னு இருக்கா அப்படின்னெல்லாம் இதுகள் போய் நம்மளை பற்றி வெளியில் சொல்கிறதாகட்டும், தாங்கலப்பா. உண்மையிலேயே நம்ம என்ன வேலை செய்கிறோம், எதனால் வேலை செய்கிறோம், அதெல்லாம் அவளுக்கு தேவையே இல்லை. நம்ம பண்ணுறத நேரடியாக பார்க்குறா, அதை பற்றின கமெண்ட் பாஸ் பண்ணுறா, போயிட்டே இருக்கா. சும்மா தட்டுறா தூக்குறாங்கிற லெவலில் தான் இருக்குது குழந்தைகள் நம்மளை. அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணினோன்னா அடுத்தது அவள் எதிர்க்கிற விஷயங்கள் பாருங்க ரொம்ப அதிகமாக இருக்குது. நீ எல்லாம் ஒரு அம்மாவா, எனக்கு நீ என்ன பண்ணிட்ட, எப்போ பார்த்தாலும் என்னை அடிக்க தான் செய்கிற, எப்போ பார்த்தாலும் திட்ட தான் செய்கிற அப்படின்னு எந்த விஷயத்துக்காக அடிக்கிறோம், எதுக்காக திட்டுறோம் அப்படிங்கிறத அவள் யோசிக்கிறது கிடையாது. சரி, சின்ன குழந்தைகள் தான் இப்படி இருக்குன்னா பெரிய குழந்தைகள் வேற லெவலில், நீ உன் வேலையை பாரு, எனக்கு எல்லாம் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு போகிற குழந்தைகள் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் நான் என்ன பண்ணணுங்கிறது எனக்கு எல்லாமே தெரியும், நான் பார்த்துக்கிறேன், நீ எதுக்கு என்னை பற்றி ஃபீல் பண்ணுற அப்படின்னு கேட்குறவன். ஆக இந்த மாதிரி ஒரு குழந்தைகள் அம்மா அப்படிங்கிற செட்டப்பு, குழந்தைகள் பேரண்ட்ஸ் அப்படிங்கிற செட்டப்பில் பார்த்தேன்னா இந்த மாதிரியான கான்வர்சேஷன் தான் அதிகமாக இருக்குது. அதுக்கப்புறமா அவள் வரும்போது நம்ம என்ன வேலை செய்கிறோம், மொபைல்லையோ இல்லை டேப்லேயோ இல்லை லேப்டாப்லேயோ வேலை செய்கிறோமான்னு அவளுக்கு தெரியாது. ஆக மொத்தம் அதுக்குள்ளே என்னமோ பார்க்குறா இவா, அதுக்குள்ளே தான் உலகமே இருக்குது அப்படிங்கிறது குழந்தைகள் நம்ப ஆரம்பிச்சுட்ட சமயம் சந்தர்ப்பம் இது. வேற வழியே இல்லை. கம்ப்யூட்டரைஸ்டு வேர்ல்டுனா அதுக்கு பின்னாடி நம்ம போய் தான் ஆகணும், அப்படி தான் இருக்குது நிலை. சரி, எனக்கு அதெல்லாம் ஓகேம்மா, நீ சொல்கிறதெல்லாம் புரியுது, ஆனால் என் குழந்தை நல்லா படிக்கணும், நல்ல ஞாபக சக்தியோடு இருக்கணும், நல்ல மார்க் வாங்கணும், பெரிய லெவலுக்கு வரணும், படித்ததுக்கப்புறமா அதை அப்ளை பண்ணி பெரிய வேலையில் போய் உட்காரணும், அந்த வேலையில் ப்ரமோஷன் கிடைக்கணும். இது வரைக்கும் பெற்றோர்களுடைய எண்ணங்கள் போயிட்டே இருக்கு. குழந்தைகளை பற்றிய எண்ணங்கள் அவர்களுடைய கனவுகளை மீறி இவர்களுடைய கனவு எப்படியாவது பளிச்சிடாதாங்கிற ஆசை. இதற்கெல்லாம் முடிவு கட்டுற மாதிரியான சில விஷயங்கள் தான் இதில் நம்ம சொல்ல போகிறோம். இதுக்கும் ஆன்மீகத்துக்கும் என்ன சம்பந்தம்னு கேட்கலாம். ஏன்னா ஆன்மீகம் இல்லாமல் நம்மளுடைய வாழ்க்கை இல்லை அப்படிங்கிறது என்னை பொறுத்தளவுக்கு நான் 100% நம்புகிறேன். ஏன்னா எந்த விஷயங்களை நம்ம வீட்டில் சரி பண்ணினோம்னாலும் அது ஆன்மீக ரீதியாக பண்ணும்போது அதற்கான பலன் கூடுது அப்படிங்கிறது உண்மை. எப்போ பார்த்தாலும் காலையில் எழுந்திருந்தோன்னா ஒரு விளக்கேற்றுறது, சாயங்காலம் ஒரு விளக்கேற்றுறது அப்படின்னு நம்ம பண்ணுறோம். ஆனால் இந்த குழந்தைகளுக்காக நம்ம என்ன பண்ணணும், இந்த குழந்தைகள் நம்ம சொல்கிறத கேட்கணுன்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதில் என்னென்ன நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, குழந்தைகள் படிப்பதற்குண்டான சூழ்நிலை சரியாக வீட்டில் இருக்கா, அவர்களை சுற்றி அமைந்திருக்கக்கூடிய அமைப்பு அவர்களுக்கு படிப்புக்குண்டான எண்ணத்தை தூண்டுகிறதா, அவர்கள் செய்யக்கூடியது செய்யக்கூடாது, பெற்றோர்கள் செய்ய வேண்டியது செய்யக்கூடாதது, அதுக்கப்புறமா சொல்ல வேண்டிய மந்திரங்கள், செய்ய வேண்டிய வழிமுறைகள், பூஜைகள், இப்படி எல்லாத்தையும் நம்ம சொல்ல போகிறோம். ஒரு கம்ப்ளீட் வீடியோவாக உங்களுக்கு இதை தரப்போகிறேன் நான். அதுவும் பலவிதமான பரிகாரங்களோட. அது சில பரிகாரங்கள் தான் எல்லாம் எளிமையான முறையில் செய்யக்கூடிய பரிகாரங்கள். உங்களால் என்ன பரிகாரம் பண்ண முடியுதோ அதை நீங்கள் பண்ணிக்கலாம். நான் கொடுக்க போகிறது ஒரு 4-5 பரிகாரம் கொடுக்க போகிறேன். அது ஈஸியாக செய்யக்கூடிய விஷயங்கள் கூட. சரியா? இப்போ நிகழ்ச்சிக்கு போகலாம். இது வரைக்கும் ஓங்கார் ஜோதியை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக குழந்தைகள் படிப்பதற்குண்டான சூழலை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். என்னென்ன பண்ணணும் அப்படின்னா, அவர்களை சுற்றி ஆரஞ்சு, பச்சை, மஞ்சள் விதமான வண்ணங்கள் இருக்கிற மாதிரியான போஸ்டர்ஸ், அவளுக்கு என்கரேஜ் கொடுக்குற மாதிரியான போஸ்டர்ஸ், இன்னும் சொல்ல போனோம்னா ஓடுற குதிரை, ஓடுற காரு, அப்புறம் சூரியன், இந்த மாதிரி உதிக்கக்கூடியது, ஓடக்கூடிய விஷயங்களை வச்சோன்னா மன ஓட்டங்களும் எண்ணங்களும் அதிகமாக வேலை செய்யும், ரத்த ஓட்டம் அதிகரிக்கும். ஏன்னா குழந்தை உட்காந்து தான் படிக்கும் இல்லையா? அப்போ ரத்த ஓட்டம் அதிகமாக வேலை செஞ்சாதான் ஆக்சிஜன் மூளைக்கு பாஸ் ஆகும், நம்ம சொல்கிற விஷயங்கள் அவங்களுக்கு மூளையில போய் சேரும். இது முதல் விஷயம். அடுத்ததாக கிழக்கு பார்த்தோ இல்லைன்னா வடக்கு பார்த்தோ உட்கார வச்சு படிக்க வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன் அப்படின்னா அதற்கு ஆக்க சக்தி அதிகம். அதுவும் வடகிழக்கு மூலையில உட்காந்து படிக்க வச்சோம்னா குழந்தைகளினுடைய எண்ணங்கள் ஆக்சுவலாக அதிகமாகும். அதில் வடக்க பார்த்து உட்காந்து பண்ணுறது ரொம்ப விசேஷம். ஆக்சுவலாக அங்கே எனக்கு காலி இடமே இல்லை அப்படின்னா அட்லீஸ்ட் நல்ல விதமான போஸ்டர்ஸ் அந்த இடத்துல ஒட்டுறது, அதை நோக்கி உட்கார வைக்கிறது, எழுதுறதுக்கு கொடுக்குறோம் இல்லையா, அது வந்து சதுரமாவோ செவ்வகமாவோ இருந்ததுன்னா நல்லது. ஷேப்ஸ் அதிகமாக அவளை சுற்றி இருக்கிறது ரொம்ப நல்லது, குழந்தைகள் விரும்பக்கூடிய விஷயம்.
அதை பண்ணலாம். அதை எந்து பண்ணுற மாதிரியான படங்களை முன்னாடி வைக்கிறது. அந்த மாதிரி வச்சோன்னா குழந்தைகள் எண்ண ஓட்டம் சீராக இருக்கும், நல்லா இருக்கும், படிக்கணுங்கிற எண்ணத்தை தூண்டும் குழந்தைகளுக்கு. அதுக்காக நிறைய நல்ல நல்ல போஸ்டர்ஸ் ஒட்டி வச்சு போஸ்டரில் உட்காந்து நோண்ட ஆரம்பிச்சுட்டு போகிறது குழந்தைகள், பார்த்துக்கோங்க. நான் சொல்கிறது இந்த மாதிரி சின்னங்கள் இருக்கிறது ரொம்ப விசேஷம். அப்படி ஒரு இடம் இருக்குது சின்னதாக, அதுக்கு முன்னாடி அவனுக்கு வந்து உட்காந்து டேபிளுக்கு முன்னாடி ஒரு சுவர் இருக்குது அப்படின்னா அங்கே லக்ஷ்மி ஹயக்ரீவர் இல்லைன்னா ஹயக்ரீவர், லக்ஷ்மி தேவி இல்லைன்னா சரஸ்வதி தேவி, இந்த மாதிரி சுவாமி படங்களை ஒட்டி வைக்கிறது ரொம்ப சிறந்தது. ஏன்னா குழந்தைகளுக்கு படிக்கணுங்கிற எண்ணத்தை தூண்டும். அதே மாதிரி முக்கியமாக பார்த்தீங்கன்னா அந்த லைஃப்பில் சாதிச்சவா குழந்தைகள் சிலதெல்லாம் பார்க்கும்போது கிளாப் எல்லாம் வர மாதிரியான வீடியோஸ் இருக்கும். ஆக்சுவலி அப்துல் கலாம் ஜியோடது இந்த மாதிரி படிப்பில் சாதிச்சவா இருப்பா இல்லையா, அவளோட படங்களை சின்ன சின்னதாக ஒட்டி வச்சு இதெல்லாம் யார் அப்படிங்கிறது. நான் சொல்கிறது இதெல்லாம் வந்து ப்ரைமரியிலேருந்து ஒரு 5th standard வரைக்குமான குழந்தைகளுக்கான விஷயங்களை தான் நான் இப்போ சொல்கிறேன். அந்த மாதிரியான போஸ்டர்ஸ் ஒட்டி வச்சோன்னா அதை பண்ணணும். ஏன்னா பெரிய குழந்தைகளுக்கெல்லாம் வேறு விதமான சாதனையாளர்களை தான் ரொம்ப பிடிக்கும். நம்ம ஒட்டி வச்சோன்னா அதை கிழிச்சிட்டு வேற ஒரு ஃபோட்டோ ஒட்டி வைப்பா. அதுவும் சினிமேட்டிக்கான ஆளுகளை பார்த்தா இவாளுக்கெல்லாம் ரொம்ப என்ஜாய்மெண்ட்டு. எனக்கு தலையை பிடிக்கும், விஜயை பிடிக்கும்னு சொல்லி ஒட்டி வச்சிருவா. அந்த மாதிரி ஆளுகள் உங்களுக்கே தெரியும். ஸோ இந்த குழந்தைகளுக்கான விஷயங்களை தான் நான் இப்போ சொல்லிட்டு இருக்கேன். இந்த தெற்கில் உட்கார்றது அதெல்லாம் வேண்டாம். அந்த சைடில் உட்கார வைக்கிறது நெகட்டிவ் அதிகமாக கிடைக்கும் நம்மளுக்கு. குழந்தைகளுக்கு எப்படி சொல்கிறது, அதை படிக்கணுங்கிற எண்ணமோ அதெல்லாம் வந்து குறைய ஆரம்பிக்கும், எதிர்மறை எண்ணங்களை அதிகமாக்கும். அதனால அங்கே வேண்டாம். அப்புறம் முக்கியமாக குழந்தைகள் படித்ததுக்கு அப்புறமா அந்த புக்ஸ் எல்லாம் எடுத்து ஒரு பேக்கில் வச்சுறது ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைகளுக்கு அந்த மேஜை மேலேயே அந்த புத்தகத்தை வச்சோமானா அதனுடைய பளு மாதிரியே குழந்தைகளுக்கு மைண்டும் கொஞ்சம் டிஸ்டர்ப் ஆக ஆரம்பிக்கும். ஐயோ இவ்வளோ புக்கா அப்படிங்கிற மாதிரி பார்க்கும்போது ஒரு வெறுப்போ இல்லைன்னு ஒரு தயக்கமோ வரக்கூடியதான ஆற்றலை கொடுக்கும் அது. அப்புறம் மிக முக்கியமாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த தாழ்வாரம்னு சொல்லிட்டு இந்த கீழே மேலே வந்து ஏதாவது பரன் வச்சுருப்போம், இப்படி கீழே இப்படி இறங்குற மாதிரி படிக்கடியில் உட்காந்து படிக்கிறது, இல்லைன்னா நம்ம மேல் மாடியில் வந்து டாய்லெட் இருக்கிறதுக்கு கீழே உட்காந்து படிக்கிறதெல்லாம் எதிர்மறையான எண்ணங்களை இல்லைன்னா படிப்பின் மேலே அக்கறையின்மையை ஏற்படுத்தும் குழந்தைகளுக்கு. அதனால அந்த மாதிரி இடங்கள்ல உட்கார வைக்காம இருக்கிறது நமக்கு நல்லது. அப்புறம் இந்த படிக்கும் அறையில் இருக்கக்கூடிய வாஸ்து பகுதியில இன்னும் கொஞ்சம் பார்க்கணும் அப்படின்னா எழுதாத பேனா, உடஞ்சு போன பென்சில், அப்புறம் கிழிந்த பேப்பர் இல்லைன்னா நோட் புக், இந்த மாதிரியான எதிர்மறை சக்திகளை கொடுக்கக்கூடிய எண்ணங்களை தூண்டக்கூடிய விஷயங்கள் இல்லாமல் பார்த்துக்கிறது ரொம்ப முக்கியம். அப்புறம் குழந்தைகள் படிக்கும் அந்த அறையில விளக்குகளின் வெளிச்சம் வந்து பளிச்சுன்னு இருக்கணும். இந்த மின்னு மின்னுன்னு வெளிச்சம் இருக்கிறதோ இல்லை குறைவான வெளிச்சம் இருக்கிறதோ குழந்தைகளுக்கு தூங்கக்கூடிய மனோநிலையை கொடுக்கும். எப்பவுமே கொஞ்சம் இருட்டுனா குழந்தைகள் தூங்க ஆரம்பிச்சிடும். அதனால மங்கலாக இருக்கக்கூடிய வெளிச்சத்தை விட்டுட்டு பளிச்சுன்னு இருக்கிறமான வெளிச்சத்தை கண்டிப்பாக கொண்டு வரணும் அந்த அறையில். அதுக்கப்புறமா குழந்தைகளுடைய நிழல் வந்து அது படிக்கும் மேஜையில் விழாத மாதிரி பார்க்கணும்.
அந்த நிழல் மேலே பட்டுட்டே இருந்ததுன்னா குழந்தைகளுக்கு படிப்பின் மீது அக்கறை இருக்காது, இல்லை டைவர்ஷன் உண்டாகும். அதிலிருந்து நம்ம வெளியில் வந்துடணும் அப்படிங்கிற எண்ணம் வரும். அதுக்கப்புறம் இயற்கையான காற்றோட்டமான பகுதிகளில் உட்கார வைக்கிறது ரொம்ப சிறந்தது. உங்களுக்கு வந்து ஓப்பன் டெரஸ் இருக்குது, இல்லைன்னா மாடி இருக்குன்னா கொஞ்சம் ஒரு சேஞ்சுக்கு குழந்தைகளை வெளிச்சம் இருக்கும்போது அந்த இடங்களில் உட்கார வச்சு படிக்க வச்சோன்னா குழந்தைகளுக்கு இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும். இயற்கையான அந்த சுற்றுச்சூழல் குழந்தைகளுக்கு புத்துணர்ச்சியும் உற்சாகத்தையும் ஏற்படுத்தும். குழந்தைகள் நன்றாக படிப்பவர்களாக இருந்து அவர்கள் கோப்பைகள், சான்றிதழ்கள் இதெல்லாம் வாங்கியிருந்தாங்கன்னா அவங்களுக்கு முன்னாடி ஷெல்ஃப்லேயோ இல்லைன்னா தெற்கு பக்கம் சுவரிலேயோ அதையெல்லாம் வைக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா குழந்தைகளுடைய கண்ணில் படுற மாதிரி இருந்ததுன்னா, நீ தான் இதை பண்ணின, ரொம்ப நன்னா பண்ணியிருக்க, இதை நீ திருப்பி திருப்பி வாங்கணும் அப்படிங்கிற எண்ண தூண்டுதல்களை ஏற்படுத்தும். பொதுவாக இந்த கம்பேரிசன் குழந்தைகளுடைய மனதில் வந்து வெறுப்பை ஏற்படுத்தும். கம்பேர் பண்ணுறதை விட்டுட்டு உன்னால் முடியும், நீ தைரியமா இரு, நீ தான் ஃபஸ்ட்டு வருவ, நல்லா வருவ, சூப்பராக பண்ண போகிற, நீ பாரு ஸ்டார் ஆஃப் the வீக்கா, ஸ்டார் ஆஃப் the மந்தா, அந்த ஸ்டார் ஆஃப் the ஸ்கூலாக வரப்போகிற அப்படின்னு சொல்லி நம்மளுக்கு அவங்களுக்கு வந்து உற்சாகம் கொடுக்கறது ரொம்ப நல்ல விஷயம். சரி, அதை எப்படி கொடுக்கணும் அப்படின்னா அதற்கு ஒரு சிறிய மந்திரம் இருக்குது. படுக்க வச்சோன்னா குழந்தை பக்கத்துலேயே நம்ம படுப்போம். அப்படி படுக்கும்போது அவர்கள்ட்ட சொல்லணும், நீ சுவாமியை வேண்டிக்கோமா, வேண்டிட்டு தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தூங்க போகிறதுக்கு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி அவர்களுடைய காதில் இதை 16 முறை நீங்கள் சொல்லணும். இந்த மந்திரத்தை என்ன மந்திரம்னு சொல்கிறேன், கீழே தெரியறது பாருங்க, அதை எழுதி வச்சுக்கோங்க. ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி, ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி, ஓம் ஆத்ம வித்யா பிரம்ம சரஸ்வதி. அவர்களுடைய காதுல வந்து 16 முறை நீங்க சொல்லணும். அது மட்டும் பண்ணினா போதுமா அப்படின்னு கேட்டா, அன்மகாரகன்னு சொன்னா கேது பகவானை தான் சொல்லுவோம். அதே மாதிரி புதன் வந்து புத்திசாலித்தனத்துக்கும் படிப்புக்குமான கடவுள். ஆக இந்த கேதுவனுடைய ஆதிக்கம் இருந்ததுன்னா புதனோட சேர்ந்திருந்தாலோ, இதை புதனுக்கு பார்வையில இருந்தாலோ, இல்லை அந்த இடத்துலயே லக்னத்திலேயே போய் உட்கார்ந்தாலோ, இல்லை சந்திரனோட சேர்ந்திருந்தாலோ, இந்த மாதிரி கேதுவனுடைய கூட்டு இருந்ததுன்னா கண்டிப்பா குழந்தைகள் கொஞ்சம் மந்தமாகவோ, இல்லை படிச்சதை மறந்து போறதாகவோ, எழுதுறதுக்கு பெர்ஃபார்மன்ஸ்ல கோட்டை விடுறவாளாவோ இருப்பா கண்டிப்பா. ஆக இந்த கேதுவினுடைய ஆதிக்கத்திலிருந்து தப்பிக்கணும்னாலோ இல்லை அவர்கிட்டேருந்து நல்ல பலன்கள் எதிர்பார்த்தாலும் நம்ம செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, நம்ம பிடிச்சிக்க வேண்டிய கடவுள் யாருன்னா கணபதி தான். அவரை பிடிச்சுட்டோமானா கேது பகவானுடைய இந்த கெடுபலன்கள்லேருந்து நம்ம எஸ்கேப் ஆயிடலாம். நான் முதலே சொல்லியிருக்கேன், நம்ம சேனல்ல பல தடவை சொல்லியிருக்கேன், ஓம் கம் கணபதியே நமகா அப்படின்னு குழந்தைகளை சொல்ல வைக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஒரே வரிதான், ஓம் கம் கணபதியே நமகா, ஓம் கம் கணபதியே நமகா. இதை டெய்லி சொல்றது நல்லது. தேன் வாங்கி விநாயகர் கோவிலுக்கு கொடுத்து அபிஷேகம் பண்ணதுக்கு அப்புறமா அந்த தேனை வாங்கிட்டு வந்து வச்சதுக்கப்புறம் டெய்லி குழந்தைகளுக்கு ஒரு சொட்டு அதனுடைய நாக்கில் நம்ம கொடுத்துட்டே வந்தோன்னா போதும், தடவி விட்டோன்னா போகிறோம், குழந்தைகள் அபூர்வமாக படிக்க ஆரம்பிச்சிடுவா, சூப்பராக படிக்க ஆரம்பிச்சிடுவா, ஞாபகம் நிற்க ஆரம்பிச்சிடும்.
இது ஒரு பரிகாரம். இதுக்கு அடுத்ததா
கல்விக்கு அதிபதி சரஸ்வதி இல்லையா? அந்த கல்விக்கான சரஸ்வதிக்கு குருவாக விளங்கியவரே ஹயக்ரீவர். நிறைய பேருக்கு சரஸ்வதியினுடைய மந்திரம் தெரியும்.
சரஸ்வதி நமஸ்துப்யம் வரதே காமரூபிணி வித்யாரம்பம் கரிஷ்யாமி சித்திர் பவதுமே சதா அப்படின்னு சொல்லுவா. சரஸ்வதிக்கே குருவாக விளங்கியவர் ஹயக்ரீவர் இல்லையா? அவருடைய மந்திரமும் ரொம்ப ரொம்ப சாலச் சிறந்தது. அதையும் நான் கீழே தரேன், அதையும் பார்த்து எழுதி வச்சுக்கோங்க. ஞானானந்தமயம் தேவம் நிர்மல ஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மஹே. இப்போ நான் சொன்ன மாதிரி முதல்ல விநாயகரனுடைய மந்திரம் சொல்றது, அப்புறம் சரஸ்வதியினுடைய மந்திரம் சொல்றது, அப்புறம் லக்ஷ்மி ஹயக்ரீவரனுடைய மந்திரங்கள் சொல்றது. இது எத்தனை முறை சொல்லணும் அப்படின்னா கணபதியினுடைய மந்திரத்தை 108 முறை சொல்றது மிகச்சிறந்தது. முடிஞ்சவர்கள் அதை சொல்லலாம். அடுத்ததாக சரஸ்வதியினுடைய மந்திரத்தை 11 முறை உச்சரிக்க நல்ல பலன் வந்து சேரும். அடுத்ததாக ஹயக்ரீவரனுடைய மந்திரம் சொன்னேன் இல்லையா, அந்த மந்திரத்தை 27 முறை உச்சரிக்கணும். ஆக தீபம் ஏற்றி வச்சு வீட்லையும் ஏற்றி வச்சு தாராளமாக அந்த மந்திரங்களை சொல்லலாம். நம்ம கணபதிக்கு தேன் அபிஷேகம் பண்ணி அந்த தேனை கொண்டு வந்து குழந்தைகளுடைய நாக்கில் வைக்க வைக்க குழந்தைகளுடைய ஞானம் பெருகும்னு. அதே மாதிரி இன்னொரு பரிகாரம் இருக்கு. என்னன்னா புதன்கிழமை தோறும் நம்ம பச்சை பயிர் இருக்கு இல்லையா, புதனுக்கு அதுதானே இல்லையா, அந்த பச்சை பயிரை ஊற வச்சு சுண்டல் பண்ணி அதை நம்ம கோயிலில் கொண்டு போய் கொடுத்து அதை நிவித்தியம் பண்ணி எடுத்துட்டு வந்து மற்றவர்களுக்கும் கொடுத்து குழந்தைகளுக்கும் கொடுக்க கொடுக்க அது ஒரு பெரிய சிறந்த பரிகாரமாகவே சொல்லப்படுது. அதையும் தாராளமாக முடிந்தவர்கள் செய்யலாம். முடியாதவர்கள் வீட்டிலேயே செஞ்சு வச்சு வழிபாடு பண்ணி பக்கத்துல இருக்கிறவாளுக்கு கொடுத்து குழந்தைகளுக்கும் கொடுங்கோ. மற்றவர்களுக்கு கொடுக்கக்கூடியது தான் நமக்கு வரப்போறது. ஆக இந்த பச்சை பயிறு சுண்டலை மற்றவர்களுக்கு கொடுக்க கொடுக்க குழந்தைகளுக்கான ஞானம் அதிகரிக்கும். நம்ம விநாயகரனுடைய, சரஸ்வதியினுடைய, லக்ஷ்மி ஹயக்ரீவரோடது எல்லாமே நம்ம சொல்லி முடிச்சிட்டோம். இது எல்லாமே குழந்தைகளும் சொல்லலாம், நீங்களும் சொல்லலாம். இப்போ குழந்தைகள் சொல்றதுக்கு விருப்பப்படவே இல்லை, நான் தான் சொல்லணும், என்ன பண்றது, கல்வி ஞானமெல்லாம் என் குழந்தைக்கு கொடு அப்படின்னு நம்ம வேண்டிக்கணுமானா, பெற்றோர்கள் வேண்டிக்கணுமானா அதற்கான ஒரு மந்திரம் இருக்கு. அதுவும் கணபதியை வச்சுதான். அது என்ன பண்ணணும், அதற்கான விதிமுறை என்ன அப்படிங்கிறத நான் இப்ப சொல்றேன். இது எப்ப பண்ணறது அப்படின்னு நீங்க கேட்டேன்னா வளர்பிறை புதன்கிழமை ஆரம்பிக்கணும். வளர்பிறை புதன்கிழமை, அதாவது அமாவாசை முடிஞ்சு வரக்கூடிய புதன்கிழமையில ஆரம்பிக்கணும். தொடர்ந்து பண்ணிட்டு வர நல்ல மாற்றங்கள் தெரியும். சரி, அந்த புதன்கிழமையில நம்ம இதை ஆரம்பிக்கிறோம். என்னென்ன பண்ணணும்னா, நல்ல விநாயகர் எல்லாம் தொடச்சி பொட்டெல்லாம் வச்சு எடுத்து வச்சுங்கோ. அருகம்புல் வாங்கி கொஞ்சம் வச்சுங்கோ. முடிஞ்சவா வந்து அந்த எருக்கம் பூ இருக்கு இல்லையா, அது முடிஞ்சதை எடுத்து வச்சுக்கலாம். இல்லை என்ன பூ இருந்தாலும் ஓகே, செம்பருத்தி பூ இருந்தால் அதையும் எடுத்து வச்சுக்கலாம். வெட்டி வேர்ல திரி போட்டு விளக்கேத்துறது. அதை விளக்கேற்றி வச்சு அவருக்கு முன்னாடி உட்காந்துண்டு இந்த மந்திரத்தை 27 முறை சொல்லணும். 27 முறை. என்ன மந்திரம்ங்கிறத கீழே நான் கொடுத்துருக்கேன், அதை நான் இப்போ உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் பாருங்க.
ஓம் கம் கணபதையே நமஹ மம மம புத்திரஸ்ய புத்தி தேஹி தேஹி ஹும் பட் அப்படிங்கிற இந்த மந்திரத்தை சொல்லணும். அதுவும் கிழக்கு பார்த்து உட்கார்றது இல்லை வடக்கு பார்த்து உட்கார்றது விசேஷம். அவரை வேண்டிக்கும் போது குழந்தையினுடைய பேரை சங்கல்பம் பண்ணிங்கோ, இந்த குழந்தைக்கு படிப்பை கொடுங்கோ, ஞானத்தை கொடுங்கோ, நல்ல வேலையை கொடுங்கோன்னு அம்மா அப்பா பிரார்த்தனை பண்ண வேண்டிய மந்திரம் இது. கண்டிப்பாக இதை நீங்கள் பண்ணலாம். பண்ண நல்ல சிறந்த பலன் கிடைக்கும். இனி நான் கொஞ்சம் காஸ்ட்லியாக கூட
பூஜை பண்ண ரெடியாக இருக்கேம்மான்னு சொல்கிறவாளுக்கு
ஒரு பரிகாரம் இருக்கு. என்னன்னா, ஏலக்காய் ஒரு 27 ஏலக்காய், செம்பருத்தி பூ ஒரு 27 செம்பருத்தி பூ, இதெல்லாம் வாங்கி வச்சுண்டு விநாயகருக்கு வெட்டி வேர்ல விளக்கேத்துறது. எத்தனை? 27 விளக்கேத்துறது. ஏற்றி வச்சுட்டு அதில் சுவாமிக்கு அலங்காரம் பண்ணி இந்த பூவால் மாலை போட்டு ஏலக்காய் மாலையை போட்டு வெட்டி வேர்ல விளக்கேற்றி வச்சு புதனுக்கான சுண்டல் பண்ணுறது, பச்சை பயிறு சுண்டல் பண்ணுறது. அது இல்லாமல் விநாயகருக்கு மோதகம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். எது பண்ணலனாலும் இந்த விநாயகருக்கு மோதகம் பண்ணால் அவருக்கு ரொம்ப இஷ்டம். அரிசி மாவில் பண்ணுவா இல்லையா அந்த மோதகம்னு சொல்லிட்டு உள்ளே வந்து தேங்காய் பூர்ணம் வச்சு பண்ணுவா. அந்த மாதிரி பண்ணி அவருக்கு நைவேத்தியம் பண்ணுறது ரொம்ப விசேஷம். இதை வச்சு பண்ணி முடிஞ்சவா எல்லாருக்கும் இதை கொடுக்கறது ரொம்ப நல்ல பரிகாரம். இதையும் நீங்கள் பண்ணலாம். இனி நான் சொல்ல போகிற அடுத்த பரிகாரம் என்ன அப்படின்னா கோமதி சக்கரம். இந்த கோமதி சக்கரம்ங்கிறது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல, நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன். இந்த கோமதி சக்கரத்தை முதல்ல நீங்கள் வாங்கணும். வாங்கினதுக்கு அப்புறமா அதை சுத்தம் பண்ணதுக்கு அப்புறமா யூஸ் பண்ணணும். இதை எப்படி சுத்தம் பண்ணுறதுன்னா, கோமியத்தில் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் பாலில் ஊற வைக்கிறதும் ஒரு விதமான வழக்கம் தான். நம்ம கோமியத்தில் ஊற வச்சா நெகட்டிவ் எல்லாம் போயிடும். பாலில் ஊற வைக்கும்போது நம்மளுக்கு சுத்தப்படுத்திடும். அதுக்கப்புறமா அதை தண்ணியில் கழுவிட்டு நல்லா சுத்தப்படுத்திட்டு வெயிலில் வைக்கணும். சூரியனில் 1 மணி நேரம் அதனுடைய எனர்ஜி கிடைக்கணும். அதை எடுத்து வச்சுன்ட்டு அதுக்கப்புறமா தான் அதை வைக்கும்போது சிவப்பு கலர் துணியில் வைக்கிறது ரொம்ப விசேஷம். அது லக்ஷ்மிக்கு உண்டானது, சரியா? அம்பாளினுடைய அனுகிரகம் கிடைக்கும். அம்பாளினுடைய அனுகிரகம் கிடைச்சா நம்மளுக்கே தெரியும் எல்லா விதமான ஞானமும் நம்மளுக்கு வர ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த கோமதி சக்கரத்தை எடுத்து குழந்தைகளினுடைய புருவ மத்தியில் நீங்கள் அதை கொஞ்சம், ஒரு குழந்தைகள் ரொம்ப சின்ன குழந்தைகளாக இருந்ததுன்னா வேண்டாம், ஒரு கொஞ்சம் விவரம் தெரிஞ்சுக்கோ. ஏன்னா எடுத்து வாயில் போட்டுருந்தோன்னா கஷ்டமாக போயிடும். அதனால் அதை என்ன பண்ணணும், குழந்தைகள்கிட்ட சொல்லணும், நீ அப்படியே உட்காந்துட்டு சாமியை கும்பிட்டுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைகளுடைய நெற்றியில் எவ்வளோ நேரம் வைக்க முடியுமோ
20 நிமிஷம் வைக்கிறது நல்லது.
இந்த புருவ மத்தியில் வச்சுட்டு நான் சொன்ன அந்த மந்திரம் இருக்கு இல்லையா, அதை நீங்கள் கேட்கவோ இல்லை சொல்லவோ செய்யறது, சொல்லிகிட்டே இருக்கிறது ரொம்ப நல்ல பலனை தரும். ஒன்றுமே தெரியலையா, ஓம் கம் கணபதியே நமகா, ஓம் கம் கணபதியே நமகான்னு சொல்லிட்டு இந்த இடத்துல வச்சுட்டே இருங்கோ. கண்டிப்பாக இந்த சக்கரம் வேலை செய்ய ஆரம்பிக்கும். குழந்தைகள் நல்லா படிக்க ஆரம்பிப்பா. ஒன்னாச்சா? அதனால எந்த விதமான சைடு எஃபெக்டும் கிடையாது. ரொம்ப நல்லது. நான் சொன்ன மாதிரி சுத்தப்படுத்திட்டு தான் அதை யூஸ் பண்ணணும். அது ரொம்ப முக்கியமான விஷயம்.
இதை எப்போ பண்ணணும் அப்படின்னா,
தூங்குறதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் முன்னாடி அந்த சக்கரத்தை இந்த புருவ மத்தியில் குழந்தைகளுக்கு அந்த புருவ மத்தியில் வச்சு நீங்கள் அந்த மந்திரத்தை சொல்கிறது ரொம்ப விசேஷம். அதில் முக்கியமாக நான் சொல்லணும் ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, குழந்தைகளுடைய சாப்பாட்டில் ரொம்ப கவனம் செலுத்துங்க. வெளியிலேருந்து வாங்கி கொடுக்குற ஃபுட்டை அவாய்ட் பண்ணுங்க. இந்த பேக்கெட் ஃபுட்ஸ் வாங்குறது, இல்லைன்னா தேவையில்லாத மசாலா ஃபுட்ஸ் வெளியிலேருந்து வாங்கி கொடுக்கறது, ரொம்ப டீப் ஃப்ரை ஐட்டம்ஸ் வாங்கி கொடுக்கறதெல்லாம் குழந்தைகளை மந்தமாக்கும், படிக்கணுங்கிற இன்ட்ரெஸ்ட்டை தூண்டாது. அதனால் சொல்கிறேன். ஸோ குழந்தைகளை படிக்க வைக்கிறதுக்கு உண்டானது என்ன அப்படின்னா, நம்ம வீட்டில் செய்கிற பதார்த்தங்கள் தான் உண்மையிலேயே குழந்தைகளுக்கு எனர்ஜியை கொடுக்கும், நல்ல ஆரோக்கியத்தை கொடுக்கும். அதனால் வயிறு கெட்டு போயிடுத்துனா குழந்தைகளுக்கு மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆக ஆரம்பிச்சிடும், படிக்காது, கான்சன்ட்ரேஷன் இருக்காது, தூக்கம் வந்துடும், இல்லைன்னா வயிறை வலிக்கிறதுன்னு சொல்லி ஒரே அழுகியாக இருக்கும். ஸோ குழந்தைகளுடைய ஆரோக்கியம் ரொம்ப ரொம்ப முக்கியம், அதை ரொம்ப கவனத்தில் எடுத்துங்கோ. அடுத்ததாக நான் சொல்ல போகிறது என்னென்னா, தினமும் குழந்தைகளுக்கு இந்துஸா இருந்தேன்னா கண்டிப்பாக குழந்தைகளுக்கு புருவ மத்தியில் சந்தனத்தை உரைச்சி வைங்கோ. இந்த சந்தனம் அந்த இடத்துல வைக்க வைக்க அங்கே இருக்கிற சக்கரம் ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். அந்த இடத்துல ஸ்ட்ரெஸ் போகாது, ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆகிடும். அதனால தான் சொல்கிறேன், அதை பண்ணுங்க. டெய்லி கார்த்தாலையும் ஈவினிங்கும் சந்தனம் வைக்கிறது ரொம்ப நல்லது. குழந்தைகளுக்கு கோல்டு இருந்ததுன்னா தயவு செஞ்சு சந்தனம் வைக்காதுங்க, அந்த நாளைக்கு மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஏன்னா குழந்தைகளுடைய ஆரோக்கியம் ரொம்ப முக்கியம், அதனால. சரியா? இப்போ நம்ம மிக மிக முக்கியமான ஒரு பகுதிக்கு வந்திருக்கோம்னு சொல்லலாம். நீங்கள் ஓம்கார் ஜோதியை தொடர்ந்து பார்க்குறவாள இருந்தேன்னா கண்டிப்பாக பேக் ஃப்ளவர்ஸை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். அதனுடைய ரெமடியை தான் இப்போ நம்ம இந்த எஜுகேஷனுக்கும் யூஸ் பண்ண போகிறோம். பேக் ஃப்ளவர்ஸ் அப்படிங்கிறது வந்து கிட்டத்தட்ட அதனுடைய பெயர்களை உச்சரிச்சே நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்த்துக்கலாம் அப்படிங்கிறது தான். இதற்குள்ளே போக போக மிக அருமையான ரிசல்ட் கிடைக்கும், தீர்வுகள் நம்மளுக்கு இமீடியட்டாக கிடைக்கும். எந்த இடத்துல இருந்தாலும் இந்த பேக் ஃப்ளவர்ஸை நம்ம ஆக்டிவேட் பண்ணிட்டோம்னா அது நமக்கு சப்போர்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனுடைய அந்த நீங்கள் நம்ம திருமண தடைக்காக கூட பேக் ஃப்ளவர்ஸை பற்றி சொல்லியிருந்தோம். சீக்கிரமாக திருமணம் நடக்கணும்னா என்ன விதமான ரெமடி பண்ணணும்னு நம்ம நீங்கள் போய் பார்த்தேன்னா ஓம்கார் ஜோதியில் அந்த பதிவுகள் நம்மளுடைய ஹோம் பேஜிலேயே கிடைக்கும். நீங்கள் எடுத்து பார்த்தேன்னா அதை பற்றின ரெமடியும் நம்மளுக்கு கிடைக்கும். அந்த மாதிரியான பேக் ஃப்ளவர்ஸ் எஜுகேஷனுக்கு என்னென்ன அப்படிங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஸோ எஜுகேஷனுங்கிறது எது சம்மந்தப்பட்டதுன்னா நம்மளுடைய மைண்ட் சம்மந்தப்பட்டது. நம்ம படிக்கும்போது அது நம்மளுக்கு ஸ்திரத்தன்மை ஏற்படுத்தணும். அதே மாதிரி ஸ்ட்ரெஸ் இருக்கக்கூடாது. அதிகமாக படிக்கணும் படிக்கணும் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ரெஸ் மூலமாகவே நம்மளுக்கு படித்தது ஞாபகம் இல்லாமையும் போயிடுறது. அதனால் அதற்கான ரெமடியும் நம்ம இதில் கொடுக்க போகிறோம். ஆக இந்த பேக் ஃப்ளவர்ஸை பற்றி தான் இப்போ நம்ம அதிகமாக இதில் பேச போகிறதில்ல. அதற்கு தனியான பதிவுகள் வேணால் நம்ம கொடுக்கலாம். இப்போ நம்ம எஜுகேஷனுக்காக மட்டும் அதை எப்படி யூஸ் பண்ணுறது அப்படிங்கிறத நான் எழுதியும் காமிக்கிறேன், இப்போ சொல்லவும் செய்கிறேன். முதல்ல 3 வகையான மலர்கள் வந்து படிப்புக்காகவும், அப்புறமா ஒரு மலர் வந்து மொத்தமாக நம்மளுடைய பிரச்சனைகளை தீர்க்கறதுக்காகவும் 4 விதமான மலர்களை நம்ம இதுக்கு யூஸ் பண்ண போகிறோம். முதல்ல லார்ச் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா நம்மளுடைய கான்ஃபிடென்ஸை பூஸ்ட் பண்ணுறதுக்கு, தன்னம்பிக்கையை ஏற்படுத்துறதுக்காக.
அடுத்ததாக செஸ்னட் பட் அப்படிங்கிறது எதுக்காக அப்படின்னா, நம்ம என்ன மிஸ்டேக் பண்ணுறோம் அப்படிங்கிறதுலேருந்து ரியலைஸ் ஆகி இனிமேல் நம்ம அதை பண்ணக்கூடாது, அதை சரியான ஞாபகம் வச்சுக்கிறதுக்காகவும் இதை யூஸ் பண்ணுறோம். அடுத்ததாக கிளமட்டிஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா, நம்மளுடைய ஃபோக்கஸை இம்ப்ரூவ் பண்ணுறதுக்காக. நம்ம எதை படிக்கிறோமோ அதில் ஃபோக்கஸ் வரணும் இல்லையா, டைவர்ஷன்ஸ் இருக்கக்கூடாது. அதற்காக இந்த கிளமட்டிஸ் அப்படிங்கிற ஃப்ளவரை யூஸ் பண்ணுறோம். ரெஸ்கியூ ரெமடி அப்படிங்கிறது 5 விதமான பூக்களினுடைய எசன்ஸ் சேர்ந்தது. 5 விதமான பூக்களையும் நம்மளுக்கு கொண்டு வந்தது. ஸ்ட்ரெஸ் ஃப்ரீ ஆக்குறது, நம்மளுடைய மைண்டை வந்து காம் பண்ணுறது, நம்மளுக்கு தன்னம்பிக்கை ஏற்படுத்து, இப்படி எல்லாமே சேர்ந்தது இந்த ரெஸ்கியூ ரெமடி. ஆக இந்த 4 மலர்களையும் நீங்கள் எப்படி கூப்பிடணும், எப்படி எழுதணுங்கிறத நான் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அதை தமிழ் அண்ட் இங்கிலீஷில் எழுதுறேன். நீங்கள் எழுதி வச்சுட்டு நீங்கள் சொல்கிறதா இருந்தால் உங்களுடைய குழந்தையினுடைய பேரை உச்சரித்து நீங்கள் சொல்ல ஆரம்பிக்கணும். கூப்பிட்டுட்டு ஒவ்வொரு தடவையும் நன்றி சொல்லிகிட்டே இருக்கணும். கடவுளினுடைய பெயரை சொன்னதுக்கு அப்புறம் தான் இந்த பேக் ஃப்ளவர்ஸை சொல்லணும். அப்போ தான் அது ஆக்டிவேட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அதை நீங்கள் பண்ணணும். அடுத்ததாக குழந்தைகளுடைய தலகாணி கடியில் நம்ம எழுதின பேப்பரை வச்சோமானா ஆட்டோமேட்டிக்காக குழந்தைகளுக்கும் அந்த எனர்ஜி லெவல் பாஸ் ஆகிட்டே இருக்கும். இதை சொல்லிகிட்டே இருக்கலாம். முடிஞ்சால் குழந்தைகளுக்கும் இந்த எஜுகேஷனை கொடுத்தேன்னா அவளும் அவளுடைய பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வர்றதுக்கு இதை யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் படிக்கிறது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்கும் அதை கொடுக்கலாம். இப்போ அடுத்ததாக அது எப்படி எழுதணும் அப்படிங்கிறத நான் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள்.
ஒரு ஷீட் எடுத்துங்கோ, 4 பக்கமும் மஞ்சள் குங்குமம்லாம் வச்சுங்கோ, நல்ல காரியம் இல்லையா? அதனால் அதுக்கப்புறமா அதில் எழுத ஆரம்பிங்கோ. I believe in you Baba, kindly order the Bach ஃப்ளவர்ஸ்னு எழுதிக்குங்கோ. என்னென்ன பேர் அப்படின்னா larch, chestnut bud, clematis, rescue remedy. Kindly help my child or master or son to study well and score more marks. அப்படி இல்லைன்னா வேலைக்காக நீங்கள் உங்கள் பையனுக்காக வேண்டிக்கிறீங்க அப்படின்னா find a suitable job for him as soon as possible அப்படின்னு சொல்லிட்டு every time thank you thank you thank you Baba. இப்போ நான் வந்து பாபான்னு எழுதியிருக்கிறது எனக்கு இஷ்டப்பட்டதுனால நான் எழுதியிருக்கேன். உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ அவரோட பேரை நீங்கள் தாராளமாக எழுதிக்கலாம். அப்போ அம்பாளை பிடிக்கும்னா I believe in you அம்மா அப்படின்னும், இல்லைன்னா உங்களுக்கு முருகனை பிடிக்கும்னா I believe in you Muruga அப்படின்னும் எழுதிக்கலாம். அவாவாளோட இஷ்டம், சரியா? அதை தமிழில் எப்படி அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். நான் உங்களை உண்மையாக நம்புகிறேன் சாயி, உங்களின் உத்தரவை ஏற்று கீழ்காணும் மலர்கள் எனக்கு உதவட்டும். Larch, chestnut bud, clematis, rescue remedy. எனது மகன் இல்லை மகளுக்கு நல்ல கல்வி ஞானம் ஏற்பட உதவுங்கள். தேர்வில் நல்ல மதிப்பெண்கள் கிடைக்க உதவுங்கள்.
இப்போ வேலைக்காக இருந்ததுன்னா நல்ல பொருத்தமான வேலை கிடைக்க உதவுங்கள். வெகு விரைவில் இது நடக்கும் என நம்புகிறேன் சாயி. இது எனக்கு சாயை பிடிக்குங்கிறனால நான் சாயின்னு எழுதியிருக்கேன். உங்களுக்கு எந்த கடவுளை பிடிக்குமோ நீங்கள் அந்த கடவுளுடைய பேரை நீங்கள் எழுதிட்டு அதை நீங்கள் சொல்லலாம். புரிஞ்சுது இல்லையா?
இப்போ நீங்கள் பார்த்தேன் இல்லையா, இது மாதிரி எழுதி வச்சுக்கிட்டு இந்த பேக் ஃப்ளவர் ரெமடியை செய்ய செய்ய அதற்கான பலன் இன்க்ரீஸ் ஆகும். ஆக மொத்தமாக நம்ம என்னெல்லாம் பண்ணணும், பண்ணக்கூடாது, குழந்தைகள் சொல்ல வேண்டிய மந்திரம் என்ன, நம்ம செய்யக்கூடிய மந்திரங்கள் பரிகாரங்கள் என்ன, அதுக்கப்புறம் எப்படி விதமான சூழ்நிலை, அதுக்கான வாஸ்து என்ன, இப்படி எல்லாமே நம்ம இந்த பதிவில் பார்த்துட்டோம். கடைசியாக பேக் ஃப்ளவர் ரெமடியும் பார்த்துட்டோம். கண்டிப்பாக இந்த பதிவு ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயங்களுக்கு யூஸ் ஆகும் அப்படிங்கிறனால நான் கொடுத்துருக்கேன். உங்களோட நிறுத்திக்காமல் கண்டிப்பாக அடுத்த வாளுக்கும் இதை பாஸ் பண்ணுங்கோ. மற்றவர்களுக்கு செய்ய செய்ய நம்மளுடைய வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். பிரபஞ்சம் அதுதானே நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்கு. ஸோ மற்றவாளுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கோ. இது வரைக்கும் Omkar Jyothi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, சப்போர்ட் பண்ணுங்கோ. நன்றி, வணக்கம்.